நாடே எதிர்பார்த்த ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கிறது. டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் கொடுத்திருக்கிறது. அவர் வெளியில் வரலாம், பிரச்சாரம் செய்யலாம், மக்களை சந்திக்கலாம், மீடியால பேட்டி கொடுக்கலாம். அரசியல் ரீதியாக கட்சி தலைவராக அவருக்கு எல்லா விதமான விஷயங்களையும் செய்வதற்கு உரிமை இருக்கிறது. பரப்புரைக்காக அவருக்கு நாங்கள் இடைக்கால ஜாமீன் வழங்குகிறோம் என இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு முதல் முறையாக இப்படி ஒரு சம்பவத்தை இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் செய்திருக்கிறது. 2024 தேர்தலினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு இன்டர்வல் பிளாக்ல அரவிந்த் Kejriwal ஜெயிலை விட்டு வெளியில வந்து நிக்கிறதோட இன்டர்வல் கார்டு போட வேண்டிய லெவலுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி கட்சி இதை மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டாட்டமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவினர் இன்னொரு பக்கம் வடபோச்சு அப்படிங்கிற மாதிரி அடுத்து என்னென்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு சில உணர்வுகளோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்டர்வல் பிளாக்குக்கு பிறகு பெரிய ஆக்ஷன் பிளாக்காக செகண்ட் ஹாஃப் போக போகிறது அப்படின்னுட்டு எல்லாரும் எதிர்பார்க்கிறார்கள். உச்சநீதிமன்றம் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறது. அதுல ரொம்ப முக்கியமானது அமலாக்கத்துறை சொன்ன வாதங்களை எடுத்து அப்படியே ஓரம் வச்சுட்டு நாங்கள் ஆர்டர் பாஸ் பண்றோம் அப்படின்னு ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா மற்றும் ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தா ஆகியோர் சொல்லியிருக்கிறார்கள். கெஜ்ரிவாலினுடைய வருகை உச்சநீதிமன்றம் வைத்த ட்விஸ்ட் என்ன, அதை விட மிக முக்கியமாக பாஜக மோடியினுடைய கேம்ப் இன்னைக்கு எந்த அளவுக்கு கதிகலங்க போகிறது, எந்தெந்த மாநிலங்களில் இந்தியா கூட்டணிக்கு கூடுதல் பலமாகிறார் கெஜ்ரிவால் என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய கைது அதுவே ரொம்ப தெளிவாக எல்லாருக்கும் சொன்னது என்ன அப்படின்னா, மோடி எந்த அளவுக்கு பயந்திருக்கிறார், தேர்தல் அப்படிங்கிறத வெளியில விட்டு எல்லாரையும் சமமா பலத்துல சந்திக்கிறதுக்கு அவருக்கு அவ்வளோ பெரிய பயம் இருக்கு, அதன் காரணமாகத்தான் அவர் இதை செஞ்சார் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அந்த பயம் உண்மை என்றால் அவர் வந்து கெஜ்ரிவாலை உள்ள வச்சுட்டா அவர் கேம்பெயினுக்கு வரலன்னா நமக்கு வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு என்று நினைத்தது உண்மை என்றால் இது அத்தனையிலையும் ஒரு லோடு பல லோடு மண்ணவாரி போட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தா மற்றும் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவங்க ரெண்டு நீதிபதிகள் அமர்வுல தான் வந்தது. இதுல சஞ்சீவ் கண்ணா அவர்கள் சந்திரசூட்டுக்கு பிறகு இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஆக போறவர் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. கோர்ட்ல வழக்கு விசாரணைக்கு வருது. அவர் தெளிவாக சொல்றாரு, நாங்க வந்த உடனே விசாரணைக்கு வருது, துஷார் மேத்தா இல்லைன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல் ராஜு இவங்கெல்லாம் வந்து அப்படி நிற்கிறது நின்று பேச ஆரம்பிப்போம்னு பார்க்குறாங்க. நாங்கள் ஆர்டர் பாஸ் பண்ணுறோம், இடைக்கால ஜாமீன் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை அவருக்கு ஜாமீன் வழங்கப்படுகிறதுன்னு ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட்டே ஜட்ஜு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்ட்ரிம் ரிலீஸ் இடைக்காலமாக அவரை விடுதலை செய்ய உடனடியாக இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. அபிஷேக் மனு சிங்வி தான் இவரோட லாயர், கெஜ்ரிவாலோட லாயர். அவர் சொல்றாரு ரிசல்ட் 4ஆம் தேதி அப்படின்னாரு. 48 மணி நேரத்துக்கு முன்னாடியே கடைசி ஃபேஸ்க்கு முன்னாடியே எலெக்ஷன் முடிஞ்சிரும், அதுக்கு அப்புறம் அவருக்கு கேம்பெயினுக்கு வேலை இல்லை, அவர் திரும்ப ஜெயிலுக்கு வந்துடணும், அவருக்கு கேம்பெயினுக்கானது அப்படிங்கிறத நாங்கள் உத்தரவிடுறோம் அப்படின்னு சஞ்சீவ் கண்ணா குறிப்பிடுகிறார். அரசு தரப்பில் இடி தரப்பில் ஆஜரான ஏஎஸ்ஜி ராஜு கேட்கிறார் மறுபடியும், அவர் வந்து இந்த கேஸை பற்றி எதுவும் வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது சஞ்சீவ் கண்ணா சொல்கிறார், சஞ்சய் சிங்குக்கு என்ன சொன்னோமோ அந்த மாதிரி தான் அவருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் சொல்லக்கூடாதுங்கிறது விதி. அவர் வெளியில போட்டோம், 21 நாள் அவர் வெளியில போறதுனால ஒன்றும் இங்கே வந்து இந்த வழக்கு அப்படியே இந்த வழக்கினுடைய விசாரணையே தலைகீழாக மாறிடும் அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால அவரை நாங்கள் வெளியில வர்றோம்னு ஜட்ஜி சொன்னார். இதில் நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். சஞ்சீவ் கண்ணா அவர்கள் சொன்னது யாருக்கு பதிலோ இல்லையோ, நம்முடைய துஷார் மேத்தா அவர்களுக்கு பதில். ஏன்னா 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது துஷார் மேத்தா ஒரு வார்த்தை சொன்னார். இப்போ இவர் வெளியில போகலன்னா என்ன, வானமே இடிஞ்சு விழுந்துருமா? உடனடியாக எலெக்ஷனுக்காக இவர் போயே ஆகணுமா? உலகமே இடிஞ்சு விழுந்து எதுவுமே இல்லாமல் எல்லாம் நாசமாக போகிற மாதிரி ஏன் இப்படி நீங்கள் இதை பார்க்குறீங்க? இவரை கெஜ்ரிவாலுக்கு என்ன அவ்வளோ ஸ்பெஷல்னு அரசு தரப்பில் இடியினுடைய தரப்பில் ஆஜரான துஷார் மேத்தா கேட்டதுக்கு நம்முடைய உச்சநீதிமன்றத்தினுடைய செகண்ட் சீனியர் மோஸ்ட் ஜட்ஜ் சந்திரசூட்டுக்கு அடுத்து அவர் தான் சீனியர். அவர் சொல்லுகிறார், 21 நாள் அவர் வெளியில போறதுனால ஒன்றும் மாறிட போறதில்லை, அங்கே போயிட்டு திரும்ப இங்கே வந்தால் என்ன, அதனால என்ன கொலாப்ஸ் ஆகிற போது போகட்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். கேஸை பற்றி அவர் பேசக்கூடாது, அவர் திரும்ப சரண்டர் ஆகணும், சரண்டர் ஆக மாட்டேன்லாம் அடம் பிடிக்கக்கூடாதுன்னு துஷார் மேத்தா சொல்லும்போது அவர் வருவார், அவ்வளோதான் போங்க, நீங்கள் கிளம்புங்க, bond with jail authorities on second he will surrender, 2ஆம் தேதி அவர் சரண்டர் ஆயிடும் ஜூன் 2 என்றதை முடித்து விட்டார்கள். நீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லுச்சு, இடி ஏன் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணாமல் வச்சிருந்தது? அப்போ உங்களால் 1.5 வருஷம் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவர் நம்பக்கூடியவரை அரெஸ்ட் பண்ணாமல் இருக்க முடியும்னா ஒரு 21 நாள் இப்போ அவர் வச்சுட்டு இருந்துட்டீங்க, அதுக்கப்புறம் 21 நாள் ஆக்சுவலாக லாஜிக்கே கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணப்போ என்ன கேட்டாங்கன்னா, 1.5 வருஷம் நீங்கள் பண்ணலன்னா அந்த 2 மாதம் முடிஞ்ச எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கைது பண்ணிட்டு போகலாம், உங்களை என்ன தடுக்குது அப்படின்னு தான் கேட்டது. அப்போ நீங்கள் யாருக்காக பண்ணுறீங்க, மோடிஜிக்காக பண்ணுறீங்களாங்கிறது தான் வெளிப்படையான கேள்வியாக இருந்தது. இப்போ அதுக்கான பதில் கிடைத்திருக்கிறது. அதாவது எப்பயுமே சொல்லுவாங்க, anything that can be postponed should be postponed அப்படின்னு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் சார்ந்து பேசும் பொழுது ஒரு அப்சர்வேஷன் எப்பயுமே வைப்பாங்க. ஒரு விஷயத்தை தேர்தலுக்கு பிறகு தள்ளி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று எந்த விஷயம் இருக்கிறதோ தேர்தல் நடத்தை விதிமுறை வந்தால் அதை நிச்சயமாக தள்ளி வைக்கலாம், அதை விட்டுட்டு தேர்தலுக்கான வேலைகளை தான் பார்க்கலாங்கிறது அடிப்படை விதியாக பார்க்கப்படுகிறது. ஸோ அப்படி பார்க்கும்போது கெஜ்ரிவால் அப்படிங்கிறது அந்த ஒருவர் வெளியில் வந்திருக்கிறார். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமராஜ்யத்துக்காக ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் அனுமான் சல்லீசாலேருந்து மகாபாரத கதையிலேருந்து எல்லாத்தையும் சொல்லி வாக்கு கேட்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. கெஜ்ரிவால் ரிலீஸ் அப்படிங்கிற அந்த பெயில் ஆர்டர் வந்து அடுத்த 5வது நிமிஷம் பறந்து வருது ஒரு ட்வீட்டு. அவ்வளவு சந்தோஷமாக கெஜ்ரிவாலை முதலில் வரவேற்றிருப்பது யாருன்னு பார்த்தா டெல்லி இந்த பக்கம், அதுக்கு அப்படியே அந்த சைட் போனோம் அப்படின்னா மமதா பானர்ஜி அவர்கள். டிஜியினுடைய ட்வீட்டு தான் இந்தியாவிலே முதல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவர் கெஜ்ரிவால் வெளியில் வந்தது வரவேற்கிறது அப்படின்னா அது மமதா பானர்ஜி அவர்கள் தான். அந்த ட்வீட்டை பார்க்குறோம். I'm very happy to see that Shri Arvind Kejriwal has got interim bail. நான் மிகுந்த மகிழ்ச்சியாக உணர்கிறேன், கெஜ்ரிவால் அவர்களுக்கு பெயில் கிடைத்து விட்டது. It will be very helpful in the context of the current election. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு உதவிகரமாக கெஜ்ரிவால் இருக்க போகிறார். அது மிக மிக வரவேற்கத்தகுந்த ஒரு விஷயம் என அவர் பேசியிருக்கிறார். என்னென்ன மாநிலங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தரலாம். முதல்ல டெல்லியில் 7 சீட்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப், டெல்லி பஞ்சாப் சேர்த்து 20 வரணும். அங்கே 13லேருந்து 14 வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். டெல்லியில் அவங்க தான் ஆளுங்கட்சி. கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா 7க்கு 7 மோடி ஜெயித்திருந்தார். அதாவது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, கெஜ்ரிவாலுக்கும் மோடிக்கும் கிட்டத்தட்ட ஓட்டர்ஸை ஷேர் பண்ணிப்பாங்க. அவங்க வந்து ஸ்டேட்டில் யார் ஆளுன்னும் போது கெஜ்ரிவாலுக்கு போட்டுட்டு சாஃப்ட் இந்துத்துவா தானே, அதனால் அவருக்கு போட்டுட்டு சென்ட்ரலில் யாருன்னு வரும்போது மோடிக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கெஜ்ரிவால் இப்போ இந்த 20 நாட்கள், சாரி, இந்த அவர் ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே உள்ளே இருந்ததெல்லாம் பார்க்கும்போது அது முழுக்க முழுக்க கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ப்ரொபோர்ஷன்ஸ் பேசப்படுகிறது. கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7க்கு 5 சீட்டு வரைக்கும் கூட ஜெயிக்கலாம், ஸ்வீப் பண்ணுவதை நோக்கியும் கூட நகர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் வந்தது. இப்போ கெஜ்ரிவால் வெளியில் வந்திருப்பது என்பது மீண்டும் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்து போனோம் அப்படின்னா பஞ்சாப்ல ஒரு 13 சீட் வரைக்கும் இருக்கு. அங்கே இப்போ ஆளுங்கட்சியாக பகவந்த் மான் இருக்கிறார். இவர் ஆம் ஆத்மியினுடைய சீஃப் மினிஸ்டர். அதை தாண்டி கெஜ்ரிவாலுக்கான அந்த ஒரு ஸ்பேஸ் அப்படிங்கிறது, ஒரு அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்கிறது. அது பஞ்சாபிலும் அடுத்த கட்டமாக ஆம் ஆத்மிக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்க போகிறது. அப்படியே பஞ்சாபுக்கு அடுத்து இந்த சைட் பார்த்தா ஹரியானா, அங்கே ஒரு 10 சீட்டு. ஹரியானால இன்னைக்கு பாஜகவினுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் பாஜக, அதுக்கு எம்எல்ஏ ஆதரவு பத்தாம கவிடுறதுக்கு மெஜாரிட்டி இல்லாம இப்போவோ அப்போன்னு இழுத்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு சுவாரஸ்யமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. பாஜக கவர்மெண்ட் அதுவே ஆள் பத்தாம கவரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஹரியானால 10 சீட்டு இருக்கிறது. ஸோ அங்கே ஒரு ப்ரொபோர்ஷன் வரைக்கும் இவர் போகலாம். அதே போல் யூபியை பொறுத்த வரைக்கும் கெஜ்ரிவாலோட பிரசன்ஸ் என்பது ஒரு கூடுதல் வெயிட்டேஜாக இருப்பதற்கான ஸ்பேஸ் இருக்கிறது. யூபியும் சரி பீகாரும் சரி, இந்த 2 இடம் ஆல்ரெடி அகிலேஷ் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான ஒரு சம்பவம் யூபியில் நடந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் கண்ணூஜில் அப்படின்னு நினைக்கிறேன். அகிலேஷ் யாதவ் தலைமையில் இந்தியா கூட்டணியுடைய பொதுக்கூட்டம் மிகப்பெரிய அளவில் உத்தரப்பிரதேசத்தில் நடத்தியிருக்கிறார்கள். ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ், ஆம் ஆத்மியின் சார்பில் சமீபத்தில் இதே வழக்கில் உச்சநீதிமன்றத்தால் ஜாமீன் கொடுத்து வெளியில் அனுப்பப்பட்ட சஞ்சய் சிங் அவர்கள். ஸோ இவங்க 3 பேர் மற்ற கட்சிகளில் இருந்தும் பிரதிநிதிகள் வந்திருந்தார்கள். மிக ஆவேசமாக முழங்கி இருக்கிறார்கள். மோடிக்கு ஆட்சி அமைக்க முடியாது, அதை நாங்கள் உறுதியாக சொல்றோம், எழுதி வேண்டாம்னு கொடுக்குறோம் அப்படின்னு இன்றைக்கு அந்த கூட்டத்தில் முழங்கி இருக்கிறார்கள். அந்த உத்தரப்பிரதேசத்தில் சஞ்சய் சிங் அவர்கள் இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, ஆம் ஆத்மியினுடைய மூத்த தலைவர். அடுத்தது கெஜ்ரிவாலும் அங்கு பயணப்பட போகிறார். இதை விட ரொம்ப முக்கியமானது எந்த ஸ்டேட்ஸ், மற்றபடி ஆப்வியஸாக மமதாவுக்கு ஆதரவாக கெஜ்ரிவால் வெஸ்ட் பெங்கால் போக வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா தீதி முதல்ல போட்டதே மேற்கு வங்கத்தில் ரெண்டா பிரிஞ்சு தான் நிற்கிறாங்க. காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் இந்த பக்கம் தீதி தனியாக தான் நிற்கிறாங்க. பட் ஸ்டில் அவருக்கு ஒரு நல்ல நட்பு, அணுக்கமான நெருக்கம் என்பது மம்தாவோடு கூடுதலாக இருக்கிறது கம்பேரிட்டிவ்லி காங்கிரஸை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதன் அடிப்படையில் மம்தா ஒரு வேளை தனக்கு பிரச்சாரத்துக்கு வருவாருங்கிறதுக்காக கூப்பிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்படி ஒரு ஓரம் சொன்னால் மகாராஷ்டிராவில் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மியினுடைய பிரசன்ஸ் என்பது அவங்க இப்போ தான் பட்டிங் ஸ்டேஜில் இருந்தாலும் கூட ஒரு டைட்டாக வரக்கூடிய தொகுதிகள், நெக் டு நெக் வர இடத்துலலாம் ஆம் ஆத்மி ஓரளவுக்கு சப்போர்ட்ஸ். ஆம் ஆத்மியினுடைய ஓட் பேங்க்குங்கிறது ரூரல் அப்படிங்கிறத தாண்டி அர்பன் பேஸில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட இடத்துல மகாராஷ்டிராவில் ஹெட் டு ஹெட் போகிற இடங்களில் எல்லாம் உதவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுதான் டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், அதுபோக மகாராஷ்டிரா, இங்கெல்லாம் அவங்களுக்கான ப்ரெசன்ஸ் இருக்கிறது. மற்றபடி கோவா இது போன்ற இடங்கள் எல்லாம் குட்டி குட்டி ப்ரொபோர்ஷன்ஸ் இருக்கிறாங்க, சிங்கிள் டிஜிட்டில் எடுத்திருக்காங்க, இன்னும் வளர்றதுக்கான ஸ்பேஸ் இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கிறத பார்க்குறோம். மத்திய பிரதேஷ்க்கு போவார், ராஜஸ்தானுக்கு போவார், குஜராத். ஆனால் குஜராத்தில் போன வேஸ்ட்டில் தான் முடிச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அஃப்கோர்ஸ் அவங்க கேர்ஃபுல்லாக கெஜ்ரிவால் வருவதற்குள்ளாக குஜராத் முடிந்து விட்டது அப்படிங்கிற ஒரு ஃபேஸ் இருக்குது. கெஜ்ரிவால் வந்திருந்தால் அது இன்னும் கூட வேறு விதமாக அந்த ஈக்குவேஷன்ஸ் போயிருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ இப்படியாக இந்த வழக்கு அதனுடைய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் என்பது நகர்ந்திருக்கிறது. கெஜ்ரிவாலினுடைய வருகை என்பது மிகப்பெரிய பலம் என்பதில் ரெண்டாவது கருத்தே கிடையாது. இப்போ மோடி என்ன பேசுவாருங்கிறது தான். இப்போ மோடி மற்றவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, யாரை திட்டுறது? கெஜ்ரிவாலை திட்டுறதா இல்லை நம்ம வழக்கமாக திட்டிக்கிட்டு இருந்த இஸ்லாமியர்களை திட்டுறதாங்கிற பெரும் குழப்பத்தில் இருக்கிறாங்க. கெஜ்ரிவாலெல்லாம் இவர் ஜி வந்து 3 கோடு பட்டை போட்டு போனால் அவர் நெத்தி நிறைய விபூதியை மொத்தமாக வச்சு பட்டையை அடிச்சுட்டு போய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஆள். அப்போ அப்படி இருக்கும்போது நீ தான் இந்துவா நான் இந்து இல்லையாங்கிற மாதிரியான பிரச்சாரங்களையும் அவர் நிச்சயமாக எடுப்பார். அதை தாண்டி வளர்ச்சி என்கிற விஷயத்தை பேஸ் பண்ணி இந்தியா கூட்டணி திரும்ப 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 ஒரு பிரச்சாரத்தை எடுக்கிறது. முக்கியமாக 3 இளைஞர்கள், அஃப்கோர்ஸ் நம்ம அரசியல் இளைஞர்களுக்கான வயது அந்த ஈக்குவேஷன் என்பது வேறு, பட் ஸ்டில் இளைஞர்கள் அப்படிங்கிற கம்பேரிட்டிவ்லி இளைஞர்கள் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ் இவங்க 3 பேருமே இன்னைக்கு வைக்கிறது எவ்வளோ வேலை கிடைச்சிருக்கு, எத்தனை தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளோ பேருக்கு உறுதியான வேலை, அது இராணுவத்துல இருந்து இன்னைக்கு அங்கே நடக்கக்கூடிய போலீஸ் எக்ஸாம்ல இருந்து நீட் வரைக்கும் கொஷின் பேப்பர்லாம் வெளியில் விற்று எத்தனை பேருடைய வாழ்க்கையை நாசமாக்கியிருக்கிறார்கள், இளைஞர்களுக்கு என்ன பண்ணுறீங்க, பெண்களுக்கு என்ன பண்ணுறீங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசி இவர்களுக்கான பிரதிநிதித்துவம் என்னவாக இருக்கிறதுன்னா இதை தான் திரும்ப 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 பிரதானப்படுத்துகிறாங்க. இந்த வளர்ச்சி, ஊழல் இது மாதிரியான விஷயங்களை ஏற்கனவே பிரதானப்படுத்தி தான் கெஜ்ரிவால் ஆட்சிக்கே வந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். எலக்டோரல் பாண்டெல்லாம் இப்போ திரும்ப கெஜ்ரிவால் வந்ததும் எடுத்துருவார். எலக்டோரல் பாண்டில் ஆரம்பித்து நீங்கள் என்னென்னலாம் ஊழல் பண்ணீங்க தெரியுமா அப்படின்னுட்டு 2014 அந்த எராவுக்கு முந்தின காலகட்டத்துக்கு நம்ம போனோம்னா அன்னைக்கு காங்கிரஸ்க்கு எதிராக இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு இந்தியா அகைன்ஸ்ட் பிஜேபி அப்படிங்கிற லெவலுக்கு, இந்தியா அகைன்ஸ்ட் மோடி அப்படிங்கிற லெவலுக்கு கூட அதை நகர்த்தி வந்திருக்கிறார்கள். அடுத்த கட்டத்திற்கு இந்தியா வெல்லும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். சாகேத் கோகலே, திரிணாமுல் கட்சியினுடைய ராஜ்யசபா எம்பி, அவர் ரியாக்ட் பண்ணியிருக்கிறார். More power to Arvind Kejriwal and to the honourable Supreme Court. This is a nightmare that the suddenly became real for the BJP. பாஜக கனவுல கூட நிம்மதியாக அவங்கள தூங்க விடாம திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருந்த விஷயம் அது தெரியுமா? ஒருவேளை கெஜ்ரிவால் வெளியில வந்துட்டா அப்படின்னுட்டு தான் மோடியில தொடங்கி அடிபொடிகள் வரைக்கும் எல்லாரும் பயத்தில் இருந்தாங்க. அது இன்றைக்கு உண்மையாகி இருக்கிறது. கெஜ்ரிவால் வெளியில் வந்திருக்கிறார். Modi who's really rattled to the core might go completely insane now. ஏற்கனவே பயத்தில் என்ன பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோம்னு எதுவும் புரியாமல் உளறிக்கிட்டு இருந்த மோடி இப்போ உச்சகட்டமாக வேற லெவலுக்கு போய் எதையோ பேச போறாரு. குறைஞ்சபட்சம் எந்த லாஜிக்கும் இல்லாத நிலைக்கு மோடி போக போகிறார் என்று Saket Gokhale such wonderful news, wish you all the best அப்படின்னு கெஜ்ரிவாலையும் ஆம் ஆத்மியும் டேக் பண்ணியிருக்காருங்கிறத பார்க்குறோம். இந்த நேரத்தில் வேற சில ட்வீட்ஸ் எல்லாம் வைரலாக தொடங்கியிருக்கிறது. Dhruv Rathee அவர் வந்து போட்டிருக்கிறார், கெஜ்ரிவாலுடைய இதை வரவேற்றது, அந்த tide has turned, the storm is coming, அலைகள் திசை திரும்பி இருக்கிறது, புயல் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு Dhruv Rathee, the famous YouTuber, north வடக்க முழுக்க முழுக்க நீங்கள் நார்த்தில் கொண்டாடப்படக்கூடியவராக இருக்கிறார். பாஜகவினுடைய ஐடி விங்குக்கு மிகப்பெரிய தலைவலியாகவும் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னையாகுமாரும் கெஜ்ரிவாலுடைய இணையர் சுனிதா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய ஃபோட்டோவை போட்டு யோசிச்சு பாருங்க. இப்போ அடுத்தது கன்னையாகுமாருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து கெஜ்ரிவாலும் கன்னையாகுமாரும் டெல்லியில் ரோட் ஷோ போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு சிலர் கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. பவன் கேரா காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் அவர் வந்து உடனடியாக இதை வரவேற்றிருக்கிறார். We welcome the intervention by the Supreme Court in granting bail to Mr. Kejriwal அப்படின்னுட்டு அவர் உடனடியாக மகிழ்ச்சி பொங்க தெரிவித்திருக்கிறார். அதே போல இவங்க யார், ஆம் ஆத்மியினுடைய தலைவர்கள் உடனடியாக பிரஸ் மீட்டுக்கு வந்துட்டாங்க. அவருடைய மூத்த தலைவர் கோபால் ராய் தலைமையில் அதிஷி அவர்கள் உட்பட 5 பேர் உட்கார்ந்து உடனடியாக ஒரு பிரஸ் பிரீஃபிங். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் ஒரு டெம்ப்ளேட் அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னுட்டு நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு டெம்ப்ளேட் கிளீஷேவாக இருந்தாலும் திரும்பவும் சொல்லியிருக்கிறார்கள், உண்மையை தோற்கடிக்க முடியாது, நாங்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவை முடிவை வரவேற்கிறோம், வாய்மையே வெல்லும், சத்தியமேவ ஜெயத்தே அப்படின்னுட்டு குறிப்பிட்டிருக்கிறார்கள். கூடுதலாக ஒரு இமேஜ், ஒரு பழைய இமேஜ் தான், பட் அந்த மொமெண்ட் ரிட்டர்ன்ஸ் அதை ரெக்ரியேட் பண்ண போறாங்க, ஒரு கூஸ்பம் மொமெண்ட் அப்படிங்கிற மாதிரி அதுவும் வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்ம அதை பார்க்குறோம். கெஜ்ரிவால் ப்ரெஸ் மீட்டில் அவ்வளோ மைக்ஸ் இருக்கிறது, அவரை சுற்றி அவ்வளோ காவலர்கள் இருக்கிறாங்க. அவர் அங்கே வந்துட்டு மேலே பார்த்து கை காட்டக்கூடிய அந்த ஃபோட்டோ அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படித்தான் மறுபடியும் நிகழப்போகிறது அப்படின்னு குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. ட்விட்டரில் பார்த்தோம்னா இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் டாப்பில் இருக்கக்கூடியது Arvind Kejriwal, அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கோடு சேர்ந்து இதுவுமே இதாகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல் ஹேமந்த் சோரன் அப்படிங்கிறதும் ஹிந்தியில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஹேஷ்டேகாக இருக்கிறது. கெஜ்ரிவால் இன்றைக்கு இந்தியாவின் பேசுபொருளாக மாறி இருக்கிறார், டாப் ட்ரெண்டிங்கில் இருக்கிறார். அதே போல் கெஜ்ரிவாலினுடைய ஒரு பழைய ட்வீட் ஒன்றும் வைரல் ஆகிட்டு இருக்கு. 15 டிசம்பர் 2015 அவர் போட்ட ஒரு tweet, Modi is a coward and psychopath அப்படின்னு அவர் போட்ட ட்வீட். மோடி ஒரு கோழை, ஒரு சைக்கோ அப்படின்னு அன்னைக்கு போட்டிருந்தாரு. இதை இப்போ எடுத்து வைரலாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையை அவர் எட்டிவிட்டாரா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஸோ பொலிட்டிக்கலாக இது எப்படி இருந்தாலும் மோடிக்கு மிகப்பெரிய பின்னடைவு, இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய பலம். களத்தில் அவர்கள் எந்த அளவுக்கு அதை அறுவடை செய்ய போகிறார்கள், மக்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். இது ஒரு பிரசிடென்ஸாக இருந்து மிகப்பெரிய மாற்றத்தை வரும் காலங்களில் உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை இப்போது வழங்கி இருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி எதை நோக்கி முன்னேறுகிறது, அரசியல் ரீதியாக என்னென்ன விஷயங்களாக மாறப்போகிறது, ஜி எப்படிலாம் பேச போறார் அப்படிங்கிறத நம்ம அப்டேட்ஸாக பார்க்கலாம். இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.